ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இது என்னோட ரெண்டாவது படம். எல்லாமே புதுசாக இருந்தது. ஒரு புது இண்டஸ்ட்ரி, புது லாங்குவேஜ், டீமாகவும் எல்லாரும் பயங்கர கோஆப்ரேட்டிவாக. ஃபர்ஸ்ட் இந்த படம் பண்ணணும் ஒரு இது வந்தது அபி ப்ரோவோட நரேஷன் தான். இந்த அவருக்கு இந்த படத்து மேலே எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருந்தாங்களோ அந்த கான்ஃபிடன்ஸ் அப்படியே நம்ம மேலே ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி நான் தான் செட்டில் ரொம்ப டென்ஷனாக இருந்தேன். நான் வெளியில காட்டல, ஏன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால தான், வேற எதுவும் இல்லை. ஆனால் அந்த ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்காம ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த இந்த அபி ப்ரோ மட்டும் இல்லைன்னா இந்த கேரக்டர் என்னால் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி ரெண்டாவது படம் சசி சார் கூடயும் சிம்ரன் மேம் கூடயும் எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ண முடிஞ்சதுல பயங்கர சந்தோஷமா இருக்கேன். எனக்கு தோணுது ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஆவேசம் மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் படம் கிடைக்காது. ஸோ அதை மாதிரி எல்லாருக்கும் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு செகண்ட் படமும் கிடைக்காது. அதில் நான் ரொம்ப பிளஸ்டாக இருக்கேன். Thank you, thank you all, thank you.
நன்றி நன்றி பிரதர்.
எனக்கு இந்த மேடை ரொம்ப ரொம்ப முக்கியமான மேடை. ஏன்னா ஈசன்ல வந்து ஜில்லா விட்டு ஜில்லான்னு ஒரு பாட்டு, அதை வச்சுக்கிட்டு நானும் ஜேம்ஸ் சாரும் வந்து சார் இது அந்த படத்துலேருந்து எடுத்துட்டாங்க. நாங்கள் எந்த படத்துக்கு எழுதணுமோ அந்த படத்துலேருந்து எடுத்தாச்சு. இது நிறைய முறை நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஆனால் இந்த ஸ்டேஜில் நான் சொல்லணும், அதனால நான் மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ஜேம்ஸ் சார் எனக்கு கால் பண்ணுறாரு. டேய், ஈசன் படத்தில் இந்த படம் பாட்டு வருது, சசிகுமார் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப பயங்கர ஹாப்பி. அந்த மூமெண்ட் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஜேம்ஸ் சார் ஸ்டுடியோவில் பாட்டு கேட்டு வேற ஒரு பாட்டுக்காக வந்துட்டு இவர் தான் இந்த பாட்டு எழுதணும்னு எனக்கு வந்து ஜேம்ஸ் சார் ஸ்டுடியோவில் வந்து சார் வந்து எனக்கு கை கொடுத்தாங்க. அந்த லிஃப்ட் வந்து நான் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் நிறைய பாடல் பண்ணிட்டேன். ஆனா எனக்கு ஒரு அடையாளமா எதுவுமே அமையாது. அது அந்த டைம்ல யுவன் சார் ஸ்டுடியோல ஒருத்தர் வராரு. ஆனா நான் படம் பண்ணும்போது கண்டிப்பா நீங்க தான் பாட்டு எழுதுவீங்கன்னு ஒரு கேரக்டர் சொல்லுது. சரிங்க கண்டிப்பா பண்ணலாம் நண்பா அப்படின்னு நான் பேசும்போது, அதே மாதிரி குட் நைட்னு ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி எனக்கு எல்லா பாட்டையும் கொடுத்த யுவராஜ் இந்த மேடையில் இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா அவரு தயாரிச்சு என்ன வந்து ஒரு பெரிய அடையாளப்படுத்தின ஒரு பாட்டை கொடுத்த சசிகுமார் சார் இந்த படத்துல இருக்கிறது எனக்கு பெரிய நிகழ்ச்சியா இருந்தது. நான் அபி வந்து கதை சொன்ன உடனே நான் யாரு ஹீரோன்னு கேட்கும்போது சசிகுமார்னு மனசுக்குள்ள நான் நினைச்சுக்கிட்டேன், இது ஒரு பெரிய அவருக்கு கொடுக்குற ஒரு நன்றி கடனா நான் இந்த படத்துக்கு நான் பெருசா வேலை செய்யணும், அது கண்டிப்பா அது ஒரு சிறப்பான படமா வரும். அதனால நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, நீ சொன்னதை மட்டும் எடுத்துரு அபி, கண்டிப்பா அது ஒரு வேற லெவல் மூவியா வரும் அப்படிங்கிற மாதிரி நான் ரெக்வஸ்ட் வச்சேன். அபி சொன்ன மாதிரி சொன்னதை தாண்டி 2 மடங்கு சூப்பரா எடுத்திருக்காப்ல. ஏன்னா நிறைய பேர் கதை நேரேஷன் பண்ணுவாங்க, ஆனா ஸ்டோரி விஷுவலா பண்ணும்போது ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்துரும். ஆனா அந்த தப்பு கண்டிப்பா இதுல நடக்கலைங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு பெருசா இருக்கு. அதுக்கு வந்து அபிக்கு பெரிய நன்றி. ஏன்னா எல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் நல்லா வரும்போது தான் அது ஒரு ஹாப்பியா நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண முடியும். ஸோ அது இயக்குனருக்கு நான் பெரிய நன்றி சொல்றேன். சின்ன பையன்தான், ஆனா கண்டிப்பா அது ஒரு பெரிய இயக்குனரா வரப்போறாரு. ஸோ சசிகுமார் சார் இதுல இருக்கிறதுல எங்களுக்கு பெரிய ஹாப்பி. அது எனக்கு தனிப்பட்ட முறையில பயங்கர ஹாப்பி. அதே மாதிரி யுவராஜோட இன்னொரு ப்ரொடியூசர்ஸ் மகேஷ், அப்ப அவர் வந்து ஒரு முறை குட் நைட்டுக்கு ஒர்க் பண்ணும்போது என்னை பார்த்துட்டு 3 பாட்டு முடிச்சிட்டோம் அப்ப ஆனா நீங்க என்னென்ன பாட்டு பண்ணிருக்கீங்க அப்படின்னு. அவருக்கு வந்து என்னன்னா இதுலதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்காரு. நான் அதுக்கப்புறம் பாட்டு லிஸ்ட்லாம் சொன்னோன்னா, ஓ இத்தனை பாட்டு எழுதிருக்கீங்களா அப்படின்னு ஒரு சப்போர்ட்டா இருந்தார். என்னதான் யுவராஜ் முடிவெடுத்தாலும் அதுக்கு வந்து ரொம்ப உடந்தையா இருந்து சப்போர்ட் பண்ண மகேஷ்க்கு நான் ஒரு பெரிய நன்றி சொல்றேன். அடுத்தது ஷான் ரோல்டன். நான் வந்து அவர் மொட்டை மாடியில ஒரு பாட்டு பாடுவார், அந்த யூடியூப்ல வந்து பயங்கர வைரல். நான் அதுக்கு அது பயங்கர ஃபேன். இவரோட எப்படா வேலை செய்வோம், இந்த மாதிரி ஒரு கம்போசருக்குலாம் நம்ம கண்ணிலே படமாட்டேங்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது. நாங்க வந்து முதல் முறையா தீரன்லயே நாங்க வேலை செய்ய வேண்டியது, அது மிஸ் ஆச்சு. நான் அப்படியே கைக்கு வந்தது அப்படியே நம்மளை கைவிட்டு போயிடுச்சுன்னு ஒரு சின்ன ஒரு ஏக்கம் இருந்தது. அப்புறம் பொன்குமார் மூலியமா 1947ல வந்து ஒரு 2 பாட்டு முடிச்சோம். அதுக்கப்புறம் வந்து குட் நைட் ஆரம்பிச்சது, யுவராஜ் வந்தாரு, அப்புறம் விநாயக் பேசணும். அப்போ வந்து ஷான் ரோல்டன் மியூசிக்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர ஹாப்பி. அதுக்கப்புறம் நாங்காலி சில்மாக்கா வேற ஒரு எனக்கு ஒரு பெரிய திருப்பு முனையே கொடுத்தது. அது ரொம்ப ஹாப்பியா நான் ஃபீல் பண்றேன். ஷான் ரோல்டன் ஐயா வந்து அவரோட வேலை செய்யறதே வந்து பயங்கர ஹாப்பியா இருக்கும். நான் வந்து நாங்க செய்யற பாட்டு வந்து பாட்டை முடிச்சுட்டு பேசுற விஷயங்கள் அவரை நான் வந்து அதிகமா ரசிச்சது. அவரோட ஸ்பேச்சுக்கு வந்து நான் பயங்கர ஃபேன். அவ்வளோ விஷயங்களை நான் கேதர் பண்ணியிருக்கேன். அவர் நான் எப்பயுமே அவர் என்ன பேசினாலும் ஐயா பாட்டு அப்புறம் எழுதிக்கலாம், நீங்க முதல்ல பேசுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த மூடுக்கு ஒரு எப்படி ஒரு 1 hour பேசிட்டு அதுக்கப்புறம் தான் பாட்டுல உட்காருவோம். சில நேரம் பாட்டு முடிச்சுட்டு உட்காந்து பேசுவோம். எனக்கு அந்த பேச்சு வந்து சில நேரம் வந்து என்னால போக முடியாது கம்போசிங்க்கு. அது மிஸ் ஆகும்போது நான் வந்து கம்போசிங் கூட எனக்கு ஃபீலா இருக்காது, ஐயா பேசுற டைமை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கறத அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த மில்லியன் டாலருக்கு இது ஒரு ஹேட்ரிக் படமா கண்டிப்பா அமையும். குட் நைட் லவ்வருக்கு நீங்க பெரிய ஆதரவு கொடுத்தீங்க. கண்டிப்பா டூரிஸ்ட் ஃபேமிலி உங்களுக்கு படம் வர்றதுக்கு முன்னாடி நிறைய டாக் இருக்கு, அதே மாதிரி வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய பேச்சை உருவாக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இந்த படத்தை தயாரிச்ச யுவராஜ் மகேஷுக்கு பெரிய நன்றிகள். எல்லாருக்கும் ஒரு நினைவு படமா கண்டிப்பா இது இருக்குங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது மூணாவது படம், Good Night Lover and Tourist Family எங்களோட காம்பினேஷனில். ஸோ ரெண்டு பெரிய நல்ல ஹிட் படம் கொடுத்துட்டோம். ஸோ இதுவும் டெஃபினட்டாக ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஃபுல். அண்ட் ஃபர்ஸ்ட் thanks வந்து சசிகுமார் சாருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய டைரக்டர் அவர், ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவர் வந்து எங்களோட ப்ராஜெக்டில் வந்து சைன் ஆகி பண்ணது வந்து ரொம்ப பெரிய ஒரு கிரெடிட் எங்களுக்கு. ஸோ அதே மாதிரி எங்களோட கம்பெனியில் சார் வந்து சேர்ந்து படம் பண்ணிட்டு ஒரு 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 ஹிட் மூவி கொடுப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா அடுத்து நிறைய லைனப்ஸ் வந்து எங்களோட கம்பெனியில் மில்லியன் டாலர் எம்ஆர்பியில் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது சாருக்கும் வந்து இப்படி ஒரு ஒரு நல்ல கம்பெனியில் நம்மளும் வேலை பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு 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 ஹாப்பினஸையும் நாங்கள் டெஃபினெட்லி சாருக்கு கொடுப்போம். அண்ட் டூரிஸ்ட் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ நான் யுவராஜோ நானோ அப்படிங்கிறது மாதிரி மட்டுமே கிடையாது. ஸோ இது வந்து டோட்லி வந்து ஒரு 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 டீம் எஃபர்ட் தான். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு இருக்கும்போது வந்து நம்ம டீம்ல வந்து பாலா அவர் வந்து கதை கேட்பாரு. கதை கேட்டு ஸோ அவருக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சதுக்கு அப்புறமா அவர் யுவராஜ் கிட்ட வந்து அந்த கதையை எடுத்து கொண்டு போனாரு. ஸோ எடுத்து கொண்டு போனதுக்கு அப்புறமா ஒன் ஃபைன் டே வந்து யுவராஜ் வந்து என்கிட்ட, எங்க இப்படி ஒரு கதை கேட்டேங்க, கேட்டு பாக்குறீங்களா அப்படின்னாரு. உடனே அபி வந்தாப்புல. அபிகிட்ட வந்து நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன், என்னடா வயசு என்னடா உனக்கு அப்படின்னு. 22ஆடா அப்ப 24 23 சொன்னேன்னு நினைக்கிறேன், 23 அப்படின்னா. சரிடா கதை சொல்லு அப்படின்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து நான் அப்படி ஒரு ஒரு இன்டர்வல் பாட்டு வர சொன்னா அப்படி எனக்கு ஸ்டன் ஆயிட்டேன் நான். பயங்கரமா இருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் அபி கிட்ட வந்து அவ்வளோ ஆத்மார்த்தமா எனக்கு அபியை பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சோல்ஃபுல்லா இருந்தது அவனோட கதை, அவன் சொன்ன விஷயங்கள் எல்லாம். இப்போ மோகன் சார் சொன்ன மாதிரி தான் என்னன்னா அந்த படத்தையே பார்த்த மாதிரி சொல்லிடுவான். இப்போ நீங்க ட்ரெய்லர் பார்த்த எல்லாமே இவன் கதை சொல்லும் போதே அப்படியே டீட்டெயிலா சொல்லிட்டான் எல்லாத்தையுமே. ஸோ அதுல வந்து அந்த என்ன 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 கண்டென்ட் எவ்வளவு அழகா அவன் சொல்லியிருந்தானோ அந்த கண்டென்ட்டை அவன் கரெக்டா இந்த படத்துல வந்து எடுத்து கொடுத்திருந்தான். ஸோ அதுக்கு பின்னாடி வந்து அவ்வளோ சப்போர்ட்ஸ் இருந்துச்சு. நம்ம டீமாவே இப்போ விஜய் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் விஜய் இருக்கிறாரு, அப்புறம் ஹரீஷ் இருக்கிறாரு, யுவராஜ், எல்லாருமே ஒரு பெரிய ஒரு டீமா இருந்து இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை வந்து ஒரு பெரிய ஒரு படமா நாங்கள் எங்களோட கம்பெனியில வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து நிஜமா சொல்லணும்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு ஒரு ஃபேமிலியா எடுத்தோன்னு, நிஜமா இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலியா சேர்ந்து நின்று ஒன்னா நின்று எடுத்த படம் தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி. ஸோ May 1 இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை வந்து உங்க எல்லாருக்கும் சமர்ப்பணமா உங்க ஃபேமிலிக்கு வந்து சேர்ற மாதிரி இந்த ஒரு படம் இருக்கும். So as usual Shaan sir, Shaan ஐயா வந்து எனக்கு எப்பவுமே வந்து அவரோட மியூசிக் பாட்டு கேட்டதுக்கு அப்புறமா எப்படி மியூசிக் பண்ணியிருக்கிறாரு, எங்க அந்த எமோஷன்ஸா எவ்வளவு சூப்பரா பண்ணியிருப்பாருங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்ன என்ன எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரீ ரெக்கார்டிங்காக கூட எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப 2-3 சீன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு ரொம்ப கனெக்ட், ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது நீங்க படம் பார்க்கும்போது டெஃபினட்டா உங்க எல்லாருக்குமே அது தெரிய வரும். மோகன்ராஜ் சார் அவர் சொன்ன மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் அவரை சரியாக தெரியலை. ஸோ அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் இப்போ வந்து எல்லாம் பெரிய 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 ஹிட் பட பாடல்கள் எல்லாம் வந்து அண்ணன் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அண்ட் இதில் ஒரு குட்டி பையனா ஒருத்தன் நடிச்சிருப்பான், கமலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு தெறிக்க விட்டான் அந்த பையன், செம்மையாக பண்ணியிருந்தாப்புல. அவர் இன்னைக்கு வரல, but it's super. And மிதுனும் அதே மாதிரி தான், அவரும் அவரோட கேரக்டரை வந்து ரொம்ப ரொம்ப செட்டிலாக ரொம்ப சூப்பராக பண்ணி இந்த படத்தை வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படமாக வர்றதுக்கு இது ஒரு ஹோல் டீமை வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கிறோம். வெல் சப்போர்ட் பண்ணுங்க ஆஸ் யூஷுவல். அண்ட் எப்போவுமே நான் ரெண்டு மேடையில் ஏறும்போது நான் சொன்னது தான், எனக்கு குட் நைட் அண்ட் லவ்வர் இந்த மேடை அமைஞ்சதுக்கும் காரணம் குட் நைட்டோட சக்ஸஸ் தான். I'm thankful to Vinayak and Manikandan ஐயா அண்ட் அதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே லவ்வராக இருக்கட்டும், எல்லாருமே இந்த சக்ஸஸ் கொடுத்தனால தான் இன்னைக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியாகவும் வந்து நிற்குது. I am super happy to see you all again. இந்த படத்துக்கும் நீங்கள் ரெண்டு படத்துக்கு என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புறேன். Thanks to enter எங்களோட டீமுக்கு, நான் சில பேர் பேர் மறந்துருக்கலாம், எங்களோட மொத்த ஒட்டுமொத்தமான டீமுக்கும் என்னோட பெரிய பெரிய நன்றிகள். Thank you, thank you so much.
நீங்கள் குட் நைட் அண்ட் லவருக்கு கொடுத்த மாபெரும் வரவேற்பு மட்டும்தான் எங்களால் அடுத்த படத்தை தயாரிக்க முடிஞ்சது. ஸோ நீங்கள் இந்த வரவேற்பு கொடுத்துலன்னா ஒரு சின்ன கம்பெனியான எங்களால் அடுத்த படத்தை தயாரிச்சிருக்க முடியாது. அதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நான் அந்த ஸ்டேஜுக்கு மட்டும் ஒரு என்னோட டீம் மட்டும் அப்படியே கூப்பிட்டுக்கிறேன். பாலா, விஜயா, ஹரிஷ் எங்க? ஹரிஷ் எங்க? அப்படியே வெங்கட், நாகராஜன் சார் இருக்காரா? வாங்க மேலே வாங்க. அப்படியே இப்படி வந்துருங்க, யாருக்கும் தெரியாது. ஸோ எப்பயுமே வந்து எனக்கு ஒன்று இருக்கும், இவங்கெல்லாம் இல்லைன்னா என்னால் எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு தான் இருக்கும். ஏன்னா என்டையராக சொல்கிறேன், ஹரிஷ் இல்லைன்னா எக்ஸிகியூஷன் சைட்லேருந்து என்னால் எந்த வேலையும் பண்ணியிருக்க முடியாது. லைக் இவன் இல்லைன்னா ஒவ்வொரு படத்தோட எல்லா ஷூட்டிங் டே ப்ராசஸ்ல அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அவ்வளோ ப்ரெஷரையும் எனக்கு வராமல் என்டையராக ஹேண்டில் பண்ணுறது தான். ஸோ இவனுக்கு இந்த இடத்துல ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் விஜய் வந்து நார்மலாகவே எனக்கு வர எல்லா பிரச்சனையும் ஒரு வால் மாதிரி இருந்து ஸ்டாப் பண்ணுவார். ஏன்னா கிரியேட்டிவா இருக்கலாம், ப்ரமோஷன்ஸ் விஷயங்களா இருக்கலாம், பிஸ்னஸ் விஷயங்களா இருக்கலாம். எனக்கு என்டையரா விஜயோட சப்போர்ட் இருந்தது வந்து இந்த படத்தை வந்து இன்னும் ஈஸியா ஒர்க் பண்றதுக்கான நிறைய சப்போர்ட் இருந்துச்சு. அண்ட் பாலா பாலா தான் என் கம்பெனில வந்து கதைகள் கேட்பாரு. ஸோ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலராகவும் வேலை பார்ப்பாரு. அதாவது ரெண்டு சைடும் ப்ரொடக்ஷனும் வேலை பண்ணுவார், கிரியேட்டிவாகவும் வேலை பண்ணுவார். எனக்கு ஏதாச்சும் மேஜரா ஸ்கிரிப்ட்ல டவுட் இருக்கு, இல்லை எனக்கு வந்து சில கால்ஸ் எடுக்கணும்னா எனக்கு பாலாவோட சஜஷன்ஸ் நான் பெருசாவே எடுத்துப்பேன். பாலா வந்து எங்க கம்பெனில முக்கியமான ஒரு மெம்பர். அண்ட் வந்து நாகார்ஜுன் சார் எங்களோட மேனேஜர். அவர் தொடர்ந்து குட் நைட் அண்ட் லவர் இப்போ தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த வயசுலயும் எங்களுக்காக ரொம்ப சின்சியராக வேலை பார்த்து கொடுக்குற ஒரு மேனேஜர் அவர். ரொம்ப நன்றி சார். அண்ட் வெங்கட் வந்து என்டையர் ப்ரமோஷன்ஸ் வந்து எங்க டீம்ல இருந்து ஹேண்டில் பண்றான். ரொம்ப சின்ன வயசு தான், ஆனா ரொம்ப சென்சிபிளா ரொம்ப பொறுப்பா ஒவ்வொரு விஷயமும் அந்த டைம்ல பண்ணி கொடுக்கறது ரொம்ப நன்றி வெங்கட், ரொம்ப நன்றி. ஸோ இந்த டீம் இல்லைன்னா என்னால எந்த ஒரு வேலையும் பண்ண முடியாது. ஏன்னா தொடர்ந்து 35 நாள் 40 நாள்ல ஒரு படத்தை தயாரிக்கிறோம். ஏன்னா சின்ன ப்ரொடக்ஷனா ஸ்டார்ட் பண்ணும் போதும் ஒரு மாபெரும் உழைப்பு தேவைப்படுது. இவங்க இல்லைன்னா என்னால எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாதுன்னு தான் எனக்கு தோணிட்டே இருக்கும். ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா நான் இல்லை. Love you. So நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கல. ஸோ இங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்க. அபி வந்து ஒரு 23 24 வயசு பையன். ஆக்சுவலி அவனோட ஃபர்ஸ்ட் டைம் நரேஷன் நான் கேட்கும் போதே ஒரு 5 நிமிஷம் தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து கதையை ஆரம்பிச்சு 5வது நிமிஷம் ஒரு மொமெண்ட் வரும். அந்த மொமெண்ட் வந்ததுமே நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த படம் நான் கண்டிப்பா பண்றேன்னு சொல்லிட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து நான் என்ன நினைச்சனோ, நான் அவங்ககிட்ட வரைக்கும் சொன்னதில்லை, நான் என்ன நினைச்சனோ அந்த படம் என்ன வரணும்னு நினைச்சனோ அதை ரொம்ப அசாத்தியமா பண்ணி முடிச்சிருக்கான். இந்த வயசுல இவ்வளோ பெரிய எஃபர்ட் நான் பார்த்ததே இல்லை. நேற்று நைட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2 மணி வரைக்கும் கூட நான் ட்ரைலர்ல ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தான். ஸோ இந்த ஏஜ்ல இவ்வளோ பெரிய எஃபர்ட் உழைப்பு இருக்குல்ல, அது ரொம்ப ஈஸியா பண்ண முடியாது. ஸோ அதை பண்றதுக்கான விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெருசா இருக்குடா, நீ பெருசா வருவ எனக்கு தெரியும். ஏன்னா நான் உங்ககிட்ட மூஞ்சிக்கு நேராக புகழ்ந்ததில்லை, உண்மையா சொல்றேன். ரொம்ப ஆனஸ்டா ரொம்ப சூப்பரா ஒர்க் பண்ணிருக்க, ரொம்ப பெரிய ஒர்க்குடா. இந்த படம் வந்து உனக்கு பெரிய இடத்த கொடுக்கும். இந்த இண்டஸ்ட்ரியில உன்னை வந்து எல்லாரும் கண்டிப்பா தேடுவாங்கன்னு நம்புறேன். சசிகுமார் சார், நீங்க இல்லைன்னா இந்த படத்தை நாங்கள் எப்படி சார் பண்ணியிருப்போம்? ஏன்னா எங்களுக்கு இந்த ஒரு ஏஜ் கேட்டகரியில நாங்கள் எழுதும்போது ஒரு அப்பா ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போதும் எங்களுக்கு வந்து யார் யார்கிட்ட போய் நிற்கணும்னு நினைக்கும் போதும் ஒரே மூஞ்சி தான் ஞாபகம் வந்துச்சு, சசிகுமார் சார். ஏன்னா இந்த படத்தை வந்து எத்தனை பேரால வந்து நாங்க சொன்ன கதையை அவ்வளோ கன்வின்சிங்கா புரிஞ்சுக்கிட்டு பண்ணிருக்க முடியும்னு தெரியல. நீங்க இல்லைன்னா எங்களால் இந்த படம் கண்டிப்பா பண்ணிருக்க முடியாது சார். ரொம்ப நன்றி சார். மோகன்னா உங்களோட வரிகளுக்கு நான் பெரிய ஃபேன், எப்பயுமே நான் சொல்றதுதான். ஏன்னா எனக்கு வந்து சில பேர் இல்லைன்னா படங்கள் பண்ண முடியாதுன்னு நினைப்பேன். பரத் என்னோட எடிட்டர், ஷாண்டோடன் ஐயா, மோகன் ராஜன், நீங்க இல்லைன்னா எங்களால் எப்பயுமே வேலை பண்ண முடியாது. என்ன படம் பண்ணாலும் நீங்க இருப்போம்னு நினைச்சிட்டே இருப்பேன். அண்ட் வந்து நீங்க ரொம்ப முக்கியமான ஆள்னா அண்ட் ஷான் ரோல்டன் தலைவன், நீங்க வந்து என்னால வந்து சில மியூசிக் வந்து உங்களை எல்லாமே என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல தலைவா. ஏன்னா எந்த கதைகள் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் வந்து ஷான் ரோல்டன் மியூசிக்கல்னு நான் மைண்ட்ல நினைச்சிட்டு மட்டும் தான் நான் வந்து கதைகளே கேட்பேன். ஸோ வந்து நீங்க இல்லாம இசையை வந்து என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. நீங்க நான் என்ன எதிர்பார்க்கணும் எல்லா படத்துக்கும் அதை விட பெரிய ஒர்க் தான் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஒரு நாங்காலியா இருக்கட்டும், தேன் சுடரியா இருக்கட்டும், இந்த படத்துல வந்து ஒரே வானம், முகைமழை சொல்லிட்டே போகலாம். எல்லா பாட்டுக்குமே நீங்க போடுற எஃபோர்ட், இந்த கம்பெனிக்காக நீங்க கொடுக்குற வந்து ஒத்துழைப்பு வந்து ரொம்ப பெருசு தலைவா. நீங்க இல்லைன்னா நான் கண்டிப்பா நான் இல்லை. ரொம்ப நன்றி தலைவா.
அண்ட் மகேஷ் என் பார்ட்னர் அவரு. ஸோ வந்து சில பேர் வந்து நான் ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணும்போதே நிறைய கிரியேட்டிவ் டிஃபரன்சஸ் எல்லாம் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு படம் நம்ம பண்றோம். ஸோ பண்ணும்போதும் இப்போ நான் அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்ற எந்த ஒரு யோசனைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் இடம் கொடுக்காத ஒரு ஆளு. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேனோ அதை அப்படியே பண்றதுக்கு மகேஷ் இல்லைன்னா என்னால் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு படம் முடிச்சிட்டோம், மூணாவது படம் பண்றோம். எனக்குள்ள சடனா சில விஷயங்கள் தோணும், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லுவோம். அப்ப வந்து மகேஷ் கோச்சிக்க மாட்டேன், என்ன சொல்லாம பண்ணிட்டான், அந்த அளவு எதுவுமே இருக்காது. மகேஷோட சப்போர்ட் இல்லைன்னா என்னால தொடர்ந்து இயங்க முடியாது. ஏன்னா வந்து இப்ப நான் எனக்கு இருக்க சில தாட்ஸ் அந்த டைம்ல பண்றதுக்கு வந்து மகேஷோட சப்போர்ட் வந்து பெருசா இருந்திருக்கு. ரொம்ப நன்றிங்க. நீங்க இல்ல இந்த மேடையில தான் சொல்ல முடியும், நான் வந்து டைரக்டா ஃபேஸ்க்கு நேராக சொல்ற ஆள் இல்லை. ஸோ அதனால இதெல்லாம் நன்றியா எடுத்துக்கோங்க. ஸோ இவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பேர் சொல்லப்படாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னோட எடிட்டர் பரத் வந்து டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்ணி அவர் வந்து இன்னைக்கு வர முடியாம போயிடுச்சு, வேலையில இருக்காரு. ஸோ அவரோட ஒர்க் வந்து ரொம்ப இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு ஒர்க்கா இருக்கும். அவர் பண்ண ட்ரைலரா இருக்கட்டும், ஒரு இந்த படத்துக்கு போட்ட எஃபர்ட்டா இருக்கட்டும், அவர் கொடுத்த இந்த ஒர்க்லாம் வந்து நீங்க பின்னாடி பாப்பீங்க. ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. பரத்தை நான் மிஸ் பண்றேன். And thank you Bharath. அப்புறம் இந்த படத்தை பத்தி சொல்லணும். இந்த படம் வந்து எந்த ஒரு விதத்திலையும் யாரையும் கண்டிப்பா டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்றதை மட்டும் நான் இங்க சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப அதிகமாலாம் பேசல, இது ரொம்ப ஆனஸ்டா எங்க டீம் எல்லாம் சேர்ந்து உண்மையான ஒரு உழைப்பை கொடுத்துருக்கோம். இந்த படம் உங்க எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும், அன்பை கொடுக்கும். இந்த படம் உங்க எல்லாரையும் பிடிக்கிற மாதிரிக்கான பிடிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் நாங்கள் பண்ணியிருக்கோம். மே 1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. நீங்க பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன். நீங்க குட் நைட் லவருக்கு இந்த ஆதரவு கொடுக்கலன்னா நான் இங்க இல்லை. நான் திரும்பவும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. படத்தோட டிஓபி, ஆர்ட் டைரக்டர், அப்புறம் குட்டி பையன் ஒருத்தன் வேலை பண்ணிருக்கான், கமலேஷ்னு ஒரு பையன், பயங்கரமா நடிச்சிருக்கான். அந்த பையன் செம்ம ரவுண்ட் வர போறான் அந்த பையன். அண்ட் வேற யாரும் பேரா சிம்ரன் மேம், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதுங்க இல்ல ஆக்சுவலி என்னன்னா எல்லாருக்குமே சொல்றேன், நான் இங்க ஸ்டேஜ்ல இருக்கிறதா உங்க பேரெல்லாம் சொல்லிட்டேன்.
பிஆர்ஓ யுவராஜுக்கு அவங்க டீம்
பிஆர் யுவராஜ் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவர் வந்து ட்ரிப்ல இருக்காரு.
அவங்க டீம் எல்லாம் இருக்காங்க.
ஆமா டீம் இருக்காங்க சார், அவர் ட்ரிப் போயிட்டாரு, நான் கூப்பிட்டேன் வரல, அவருக்கும் நன்றி.
இவங்க இல்லைன்னா அவர் இல்லை.
சரிங்க சார். அதான் சார். ஸோ இந்த படம் வந்து உங்க எல்லாத்துக்கும் பெரிய சந்தோஷத்தை விதைக்கும் நான் நம்புறேன். இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணிருக்கோன்ற நம்பிக்கையில நாங்க படத்தை மே 1ஆம் தேதி ரிலீஸ் பண்றோம். பார்த்து பெரிய சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் நன்றி.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அபிஷன் ஜீவன். நான் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட டைரக்டர். இது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில. இங்கே வரும்போதே எல்லாரும் ரொம்ப பயம்படுத்தி தான் அமிச்சாங்க. கேட்குற கேள்வி கரெக்டாக சொல்லிடணும் அந்த மாதிரிலாம் சொல்லி பயன்படுத்தி அமிச்சாங்க. முதல்ல நான் எனக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே ஃபில்ம் மேக்கிங் மட்டும்தான் எனக்கு தெரியும்னு சொல்லி நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அண்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நான் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணதில்லை.
எனக்கு வந்து பெருசாக கான்டாக்ட்ஸ் இல்லை அண்ட் வயசும் கம்மி. அந்த பாயிண்ட்ல நான் ஒரு கதை எடுத்துட்டு போறேன். எடுத்துட்டு போனோன்னே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம லைக் ஓகே இவனுக்கு வந்து இவன் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, இவனுக்கு வயசு கம்மியா இருக்கு, எந்த ஒரு விஷயமே பார்க்காம முதல்ல இந்த படம் கொடுத்த யுவராஜ் அண்ணா அண்ட் மகேஷ் அண்ணா, thank you so much. நீங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு என்ன நம்பலன்னா நான் இன்னைக்கு இங்க இல்லை, அதுதான் உண்மை. அண்ட் எனக்கு வந்து நான் இந்த பிச்சிங் ப்ராசஸ் அப்போ பாலாண்ணா நான் உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்கேன், உங்களை டார்ச்சர் பண்ணி அந்த கதையை கேளுங்கன்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். நீங்கள் கதையை கேட்டு எனக்கு அன்னைக்கு பாலாண்ணா ஒரு விஷயம் சொன்னார், இது வந்து ஒரு ப்ரொடக்ஷனாக ஓன் பண்ணி பண்ணுற படம் அப்படின்னு தான் சொன்னார் என்கிட்ட. ஏன்னா இது எந்த அளவுக்கு நம்ம ஹீரோஸ் ஒத்துப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியல, ஒரு ப்ரொடக்ஷன் தான் ஓன் பண்ணி பண்ண முடியும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட அந்த கதையை ஒன்று சொல்ல வச்சிடுறேன் அப்படி சொல்லி தான் உட்கார வச்சாரு. எனக்கு சொன்ன உடனே யுவராஜ் அண்ணா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போதே என்கிட்ட சொல்லிட்டாரு, இந்த படம் நம்ம பண்றோம் அப்படின்னாரு. எனக்கு அது இன்னும் நம்பவே முடியல அந்த பாயிண்ட்டை. ஸோ அங்கே இருந்து அடுத்த கட்டம் நாங்கள் போகும்போது ஹீரோஸ் அப்படின்னு வரும்போது நாங்கள் சசிகுமார் சார்கிட்ட போனோம். சசிகுமார் சார் வந்து கதை சொல்லும் போது எனக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல, லைக் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல. நானும் அப்படி சொல்றேன் இப்படி, ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட வந்து எல்லாரும் சொன்னதுன்னா நீங்க நரேஷன் நல்லா பண்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து நான் போய் சசி சார்கிட்ட நரேட் பண்ணேன். ஸோ நான் போன உடனே சார் இப்படி ஓப்பன் பண்ணா அப்படி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். அவர் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காரு. நானும் கத்துறேன், பாடுறேன், ஆடுறேன், அவர் அசரவே இல்லை. சரி என்னடா இவர் இதுக்குமே சிரிக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ல என்னன்னா படத்துல ஒரு பயங்கரமான காமெடி சீன் இருக்கு. இது வந்து சிரிக்காத ஆளே கிடையாது, இந்த ஜோக்குக்கு எப்படி இவர் சிரிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் கான்ஃபிடன்ஸ் அப்படியே சொல்றேன். சார் இப்படி பண்ணி ஓப்பன் பண்ண நடக்குது சார் அப்படின்ற அவரு நல்ல சிரிப்பா இருக்கு அப்படின்னாரு. எனக்கு அங்கேயே வந்து ஒரு செகண்ட் சரி ஓகே இவருக்கு பிடிக்கலையா என்ன அப்படின்னு தெரியல. நான் அதுக்கப்புறம் வந்துட்டேன். ஈவினிங் கொஞ்சம் டல்லா தான் இருந்தேன். அப்போ யுவராஜ் நான் கால் பண்ணாரு, சசி சார் வந்து ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னாரு. எனக்கு தலைகாலு புரியல, ஓகே இதெல்லாம் நடக்குதா உண்மையிலேயே அப்படின்னு சொன்னா அங்க இருந்து அடுத்தடுத்த கட்டம் எல்லாருமே, அதாவது ஒரு டீமை செட் பண்ணி கொடுக்கறது அது இருக்குல்ல, அது வந்து எனக்கு இப்போ டூரிஸ்ட் டீசர் வந்து பயங்கர ரீச் ஆச்சு. அதை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு காரணம் இப்படி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இல்லைன்னா அது நடந்திருக்காது. எனக்கு எல்லாமே டீம்ல இருந்து எல்லாமே பெஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. Starting with Shan sir. Shan sir, உங்களோட மியூசிக் இல்லைன்னா இந்த படம் கிடையாது. அது வந்து நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். இந்த படத்துல எனக்கு என்ன அப்ரிசியேஷன் வந்தாலும் அது 50% நான் ஷான் சாருக்கு கண்டிப்பா நான் அதை கொடுத்துருவேன். ஏன்னா பயங்கரமான ஒரு ஒர்க் இந்த படத்துல பண்ணியிருக்காரு. சாரோட பெஸ்ட் ஆல்பமா இது கண்டிப்பா இருக்கும். அண்ட் மோகன்னா, உங்க லிரிக்ஸ் எனக்கு நிறைய டைம் வந்து சிலுத்து போயிருக்கு. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு சில டைம் புரியாமலும் இருந்திருக்கு. இந்த முகைமலைன்ற மேட்டர்லாம் எனக்கு என்னன்னே புரியல. ஸோ அது பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும்போது ஷான் சார் வந்து டியூன் போடுறாரு, தரன்னன தனன்னன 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 அப்படின்றாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, இதுக்கு என்ன வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்றாங்க. டக்குன்னு மோகன்னா ஐயா முகைமலை செம்மையா இருக்கும்ல அப்படின்னா, ஷான் சார் சூப்பர் முகைமலை சூப்பர் அப்படின்றாங்க. என்ன முகைமலை என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு நான் சார் இந்த முகைமலைனா என்ன சார் அப்படின்னா அப்பதான் சொல்றாங்க முகைமலைனா மொட்டு மலை அப்படின்றாங்க. அதாவது அந்த மொட்டு மலையில அவர் நினைக்கிறாரு அப்படின்றோன்னா ஆஹா அருமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது ஒரு தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுப்பாங்க. எனக்கு சில விஷயம் எனக்கு தெரியலையே அப்படின்றதெல்லாம் இல்லை, எனக்கு எல்லாமே கத்துக் கொடுப்பாங்க. ஷான் சார் வந்து எனக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள்னா நான் அவர்கிட்ட என்ன வேணா கேட்கலாம். சார் இது என்ன சார் ஒண்ணுமே இது இல்லையே அப்படி புரியலையே சார் அப்படின்னா கூட அவர் வந்து எனக்கு சில விஷயங்கள் அது படி இவ்வளவுதான் படி, அவர் வந்து இவ்வளவுக்கும் அவர் பண்ணாத அச்சீவ்மெண்ட்டே கிடையாது. அப்படி இருந்தும் நான் ஒரு டெபியூட்டன்ட், பட் ஸ்டில் அவர் வந்து என்னை வந்து ஒரு பெரிய டைரக்டர் மாதிரி தான் என்னை ட்ரீட் பண்ணுவார். ஸோ அது Shan sir, thank you, I love you so much sir. அடுத்ததா Simran ma'am. Simran ma'am thank you. உங்களை மாதிரி ஒரு சீனியர் பர்ஃபார்மர் கூட நாங்கள் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And again Mithun and Kamlesh, so உங்க ரெண்டு பேரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் சீரியஸாகவே பயங்கரமாக மிரண்டு போயிட்டேன். அண்ட் ஒரு முக்கியமான படத்துல ஒரு முக்கியமான போர்ஷன் வரும், ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு போர்ஷன் வரும். அந்த இடத்துல மிதுன் பயங்கரமா இருந்துச்சு. சசி சார் கூட போட்டி போட்டு நடிச்ச ஒரு மொமெண்ட் அது, அது சூப்பரா இருந்துச்சு. அண்ட் அகைன் நெக்ஸ்ட் சாரி, என்னோட டீம் மட்டும் நான் டக்குன்னு கூப்பிட்டுக்கிறேன். என்னோட டைரக்ஷன் டீம் மட்டும் கொஞ்சம் இங்க வந்துருங்களா, கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. மதன் மதன் வாங்க, ஹரிஷ்னா. ஸோ இவங்க எல்லாரும் தான் என்னோட டைரக்ஷன் டீம். எனக்கு நான் பொதுவாக சொல்லுவாங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து டைரக்டர்கிட்ட லேர்ன் பண்ணிப்பாங்கன்னு. நான் ஒரு டைரக்டரா என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்கிட்ட நான் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து சில தெரியாத விஷயத்தெல்லாம் நான் அவங்ககிட்ட நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஒருத்தருமே பயங்கர டேலண்டடான பர்சன். எனக்கு வந்து 100% நம்பிக்கை இருக்கு, இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள் பண்ணுவாங்க. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் மிஸ் பண்ணியிருந்தா அடுத்த ஈவெண்ட்ல கண்டிப்பா இது பண்ணிடுறேன். Thank you so much.